Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கேரட்டை யூஸ் பண்ணி ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். வீட்டுக்கு யாராவது திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா சிம்பிளாக இந்த மாதிரி சீக்கிரமாகவே பண்ணி கொடுங்க ஸ்வீட் ரெசிபி. இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. தோல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ கேரட் வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக எடுத்துக்கோங்க பால். அதுக்கப்புறம் ஒரு 4 ஏலக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க வாசனைக்கு. நெக்ஸ்ட்டு வந்து வறுத்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வறுத்து வச்சிருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. தோல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம ஏலக்காய் எடுத்து வச்சிருந்தோம் பார்த்திங்களா, 4 ஏலக்காய், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் வாசனை உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து பவுடராக அரைச்சிக்கோங்க வேர்க்கடலையை. இது கூடவே 1/4 கிலோ கேரட்டை நல்லா துருவி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்சிருந்தோம் பார்த்திங்களா பால், அதை வந்து பால் வந்து கொஞ்சம் திக்காக காய்ச்சி ஆற வச்சுக்கோங்க. அதில் ஒரு 1/4 லிட்டர் அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பால் ஆட் பண்ணதுனால நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராலாம் தண்ணிலாம் ஆட் பண்ண வேணாம். இந்த லெவலுக்கு இருந்தாலே போதும் நமக்கு. நீங்கள் எடுத்து ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நாட்டு சக்கரை பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு சக்கரை நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதில் பாதி கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அல்வா மாதிரி செய்கிறதுனால பாதி கப்பு ஆட் பண்ணாலே போதும் நமக்கு. உங்ககிட்ட நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் தான் இருக்குன்னா நீங்கள் வந்து வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாகு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு வடிகட்டி வச்சுக்கோங்க. நாட்டு சக்கரைனா அந்த மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதனால் வந்து நாட்டு சக்கரை டேரெக்டாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையை இந்த மாதிரி நம்ம தண்ணியெலாம் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கொதி வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதி வந்துட்டு இருக்கும்போது இந்த லெவலுக்கு வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்க வேணாம், ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், அதனால் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறமேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா மிக்சர், அதை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமேலே எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாகவே வந்து ஆட் ஆகாது, அதனால் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக வந்து அந்த மிக்சர் ஃபுல்லாகவே வந்து இந்த நாட்டு சக்கரை தண்ணியில் வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமேலு நம்ம மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சரை ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கிளற கிளற தான் நமக்கு வந்து அது வந்து நல்லா வற்றி நமக்கு அந்த அல்வா பதத்துக்கு நமக்கு நல்லா வரும். நமக்கு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறிட்டு ஃபுல்லாகவே கிளறினதுக்கு அப்புறமேல் நம்ம மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறதையும் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இப்போ மொத்தமாக சேர்த்து நீங்கள் வந்து கிளற ஆரம்பிச்சுக்கோங்க.
இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து நெய்யெலாம் ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா வந்து இந்த மிக்சரையே வந்து நல்லா வந்து கிளற கிளற பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா ஒரு பக்குவத்துக்கு வரும். அந்த பக்குவம் வர வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். இதை கிளறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க. கொஞ்சம் ஹையாக வச்சுட்டு கிளறிட்டு திரும்பவும் லோ ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே இருங்க. மாற்றி மாற்றி அந்த மாதிரி கிளறுங்க. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமேலு பார்த்திங்கன்னா நல்லா வந்து இன்னும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமேலு ஒரு நல்லா வந்து வத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்துட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைம் வந்து நல்லா பண்ணுங்கள். 3 டைம் பண்ணாலும் சரி, 4 டைம் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி கிளற கிளற பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த அல்வா பக்கத்துக்கு நல்லா வரும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது டைம் வந்து நம்ம போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நல்லா வத்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறமேலே நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு வைங்க. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம், ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம். கொஞ்சம் மாற்றி மாற்றி அதே மாதிரி வச்சு விடுங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா வரும். இப்போ உங்களுக்கு நான் பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு அல்வா பக்குவத்துக்கு வந்து நல்லா வந்து வந்திருக்கு. இந்த டைம் வந்து நல்லா மூடி போட்டுட்டு திரும்பவும் நல்லா வந்து அதே மாதிரி இது மூணாவது டைம் பண்ணுறோம். அதே மாதிரி பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளறும் போது லாஸ்ட்டாக கிளறும் போது பார்த்திங்கன்னா அந்த வடை சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாமல் இந்த மாதிரி வரும். இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறமேலு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கூட வந்து முந்திரியை வந்து நல்லா வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிட்டு நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகபட்சமாக போடணும்னு இல்லை, இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதும். போட்டுட்டு அதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இது ஃபுல்லாக வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமேலு இந்த நெய்யோட சேர்த்து அதே அந்த அல்வாவில் நம்ம ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெய்யை வந்து நீங்கள் லாஸ்ட்டாக அந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஜூஸியாக இருக்கும் நமக்கு. இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் உங்களுக்கு வந்து ஜூஸியாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கேரட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் கிளறதுனால பார்த்திங்கன்னா பச்சை வாசனைலாம் வராது. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து நெய்யில் வறுக்கணும்லாம் நினைக்க வேணாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே நீங்கள் வந்து கிளறலாம். அதில் வந்து ஒரு துளி கூட உங்களுக்கு பச்சை வாசனை வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.